டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா சபையுரையாளர் ஒன்று வாழ்க்கை பயனற்றது தாவீதின் மகனும் எருசலேமின் அரசரும் ஆகிய சபையுரையாளர் உரைத்தவை வீண் முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர் வீண் முற்றிலும் வீண் எல்லாமே வீண் மனிதர் தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர் ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெரும் பயன் என்ன ஒரு தலைமுறை மறை மறைகின்றது மறு தலைமுறை தோன்றுகின்றது உலகமோ மாறாது என்றும் நிலைத்திருக்கின்றது ஞாயிறு தோன்றுகின்றது ஞாயிறு மறைகின்றது பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது தெற்கு நோக்கி காற்று வீசுகின்றது பிறகு வடக்கு நோக்கி திரும்புகின்றது இப்படி சுழன்று சுழன்று வீசி தன் இடத்திற்கு திரும்புகின்றது எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றன எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை மீண்டும் ஓடுவதற்காக உற்பத்தியான இடத்திற்கே திரும்புகின்றன அனைத்தும் சளிப்பையே தருகின்றன அதை சொற்களால் எடுத்துரைக்க இயலாது எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் நாவல் தீர்வதில்லை எவ்வளவு கேட்டாலும் காதி வேட்கை தனிவதில்லை முன்பு இருந்ததே பின்பும் இருக்கும் முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும் புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை ஏதேனும் ஒன்றை பற்றி இதோ இது புதியது என்று சொல்லக்கூடுமா இல்லை அது ஏற்கனவே நமது காலத்திற்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளாக இருப்பதாயிற்றே முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை அவ்வாறே வரும் காலத்தவருக்கும் தமக்கு முந்திய காலத்தவரை பற்றிய நினைவு இருக்க போவதில்லை சபையுறையாளையனாகிய நான் எருசுலேமில் இஸ்ரேலருக்கு அரசனாய் இருந்தேன் இவ்வுலகில் நடக்கிற எல்லாவற்றையும் ஞானத்தின் துணை கொண்டு கூர்ந்து ஆராய்வதில் என் சிந்தனையை செலுத்தினேன் மானிடர் பாடுபட்டு செய்வதற்கென்று அவர்களுக்கு கடவுள் எவ்வளவு தொல்லைமிகு வேலையை கொடுத்திருக்கிறார் இவ்வுலகில் செய்யப்படும் ஒவ்வொரு செயலையும் கவனித்தேன் அனைத்தும் வீணான செயல்களை காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பானவை கோணலானதை நேராக்க இயலாது இல்லாததை எண்ணி கையில் சேர்க்க முடியாது எனக்கு முன் எருசலேமில் அரசனாய் இருந்தவர்கள் எல்லோரையும் விட நான் ஞானத்தை மிகுதியாக தேடி பெற்றவன் மிகுந்த ஞானத்தையும் அறிவையும் அனுபவத்தால் பெற்றவன் என்று எனக்குள் கொண்டேன் ஞானத்தையும் அறிவையும் பற்றி தெரிந்து கொள்வதில் என் சிந்தனையை செலுத்தினேன் மடமையையும் மதிக்கேட்டையும் பற்றி அறிய முயன்றேன் இதுவும் காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பானதே என கண்டேன் ஞானம் பெருக கவலை பெருகும் அறிவு பெருக துயரம் பெருகும் இது வாழ்வுதூரம் கிறிஸ்துவின் நச்சு இது கிறிஸ்துவ புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்